திருச்சியில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சமத்துவ நடைப்பயணத்தை இன்னைக்கு தொடங்கியிருக்காரு. இந்த நடைப்பயணத்தை தொடங்கி வைக்கிறதுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனி விமானம் மூலம் இன்னைக்கு திருச்சிக்கு வந்தார். இந்த நடைப்பயணம் திருச்சியில் தொடங்கி மதுரை வரைக்கும் நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நடைப்பயணத்தில் ஒரு நாளைக்கு 6 கிலோமீட்டர் தூரத்துக்கு வந்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்காரு. இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய தேசிய தலைவர் காதர் மொய்தீன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன், திமுக அமைச்சர்கள் KN Nehru, Raghupathi, Anbil Mahesh, Meyyanathan இந்த மாதிரி நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. இதற்காக நிறைய மக்கள் வந்து திருச்சியில் வந்து கூடியிருந்தாங்க. குறிப்பாக முதலமைச்சரை வரவேற்பதற்காக ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தாங்க. இந்த நிலைமையில நிகழ்ச்சி குறிப்பிட்ட நேரத்தில் தொடங்கவில்லை என்பதன் காரணத்தினாலும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினாலும் அங்கே மக்கள் தொடர்ந்து கலைந்து செல்ல ஆரம்பித்தாங்க. இதனால் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவாக இருக்கட்டும் அல்லது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே பேசும்போது அந்த இடத்துல மக்கள் கூட்டம் குறைவாகவே இருந்துச்சு. இதனால் அங்கே கூடியிருந்த தொண்டர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. தொடர்ந்து இது போன்ற தலைவர்கள், பெரிய தலைவர்கள் வரும்போது அந்த நிகழ்ச்சியை சரியான நேரத்தில் தொடங்கணுங்கிறது மக்களுடைய எதிர்பார்ப்பாகவே இருக்கு.
பயணங்களில் என்ன பயன் என்று சிலர் கேட்கலாம். காந்தியின் நடைபயணமும் மாவோவின் நடைபயணமும் வரலாற்றில புரட்சி ஏற்ப. முக்கியமா கலைத்துறை சார்ந்தவங்க பொறுப்புணர்ச்சியோடு தங்களுடைய படைப்பு போதையின் தீமைகளை சொல்றது தப்பில்லை. அதை குளோரிஃபை பண்றது ஒரு தலைமுறையே சீரழிச்சிரும். அவர்கள் தங்கள் குழந்தைகள் பாசத்தை காமிக்கணும் தான், அது மறுக்க முடியாது. வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. யூடியூப், இன்ஸ்டா ரீல்ஸ் மூலமா வரக்கூடிய ஈஸி மணி பசங்களை தவறான பாதையில கொண்டு போறதுக்கு பேசினாலே பாதி பாரம் குறைஞ்சிரும். தவறான பாதைக்கு போகக்கூடிய
சிறப்புரை செய்த முதன்மை செயலாளர்.